டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
தலைவா வாங்க ஆரம்பிங்க, ஷோவை ஆரம்பிப்போம். அண்ணனின் விழுதுகளால் அண்ணனே வா.
எப்படி வேணா எடுத்துக்கோங்க.
என்னடி வாய்ஸ் இது?
Okay, dear ladies and friends, yeah what you want that saying.
Dear ladies and friends, என்ன once upon a time I met a girl, she's from British அப்படின்னு ஆங்கிலத்தில் ஆரம்பி.
சரி, நீ ஏன் இப்போ இங்கிலீஷில் புளிப்பு கட்டிட்டு இருக்க?
இங்கிலீஷில் பேசினாதான் வந்து பெரிய தலைவர்கள், நான் வந்து படித்த தலைவர் அப்படிங்கிறது வெளியே தெரிய ஆரம்பிக்கும்.
நம்ம பேச போகிறது தமிழக மக்களுக்கு, தமிழ்நாடு மக்களுக்கு, தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு. ஒரே ஒரு ஆள் இந்த கேமராக்கு பின்னாடி, ஒரு பேர் என்ன பேர் என்னப்பா? பிரசாந்தா இல்லை கிஷோரா? ஏதோ ஒன்று.
பிரசாந்த் கிஷோர், பிரசாந்த் கிஷோர்,
அவர் ஒருத்தருக்கு தான் வந்து இங்கிலீஷ் தெரியும். அதுக்காக நீ வந்து இங்கிலீஷ்ல புளிப்பு காட்டுவியா?
பிரசாந்த் கிஷோருக்காக அப்ப அண்ணன் இங்கிலீஷ்ல பேசினா சொல்லிட்டீங்களா?
பின்னாடி இந்த கேமராமேன் இருக்கார்ல, அவரை சொன்ன கிஷோர் பிரசாந்த்.
கேமராமேன் பிரசாந்த் கிஷோரா? கிஷோர் பிரசாந்தா? ரைட்.
எஸ்,
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
ஆங்கில புலமையில் அன்னை வந்து சொற்றொடைய ஆரம்பிச்சு ஆங்கிலத்துல ஒரு ஒரு நிமிஷம் மனப்பாடம் பண்ணின விஷயங்களை வெளியே சொல்லிட்டு, அதுக்கப்புறம் தமிழக மக்களுக்கு தமிழ தமிழக மக்களுக்கு பெரிய பெரிய கருத்துக்களையும் தான் செய்யக்கூடிய விஷயங்களையும் அண்ணன் வந்து கொடுங்க கொடுங்க.
மனப்பாடம்லாம் இல்லை, அவருக்கு தெரியும், ஆங்கிலம் தெரியும். இன்ட்ரோ இன்ட்ரோ என்ன கொடுக்கலையே நம்ம. நன் நண்பா, நன் நம்பீஸ், எல்லாரும் வாய்ஸ் ஆஃப் Floridians நண்பி நண்பாஸ் எல்லோருக்கும் வணக்கம்.
இரு, தொப்ப உள்ள இழுத்துக்கிறேன். அங்க ஊரா வந்து வைவாங்க, டேய் நீங்க எல்லாம் மனுஷங்க இல்லடா, கொஞ்சமாவது ஈ விறக்கங்கடா இருங்க. அண்ணனின் விசுவாச பிள்ளைகள் பூரா வந்து கத்திட்டு இருப்பானுங்க கமெண்ட்ல, கத்துங்கடா அப்படின்ட்டு.
ஓகே,
இப்போ ஒரு பத்து செகண்ட் போச்சா? எப்படி போச்சுன்னு தெரிஞ்சுதா உனக்கு? அவ்வளோதான் வாழ்க்கை.
தாவேக்காவோட ரெண்டாவது ஆண்டு விழா வந்து இப்போ வந்து நடந்திருக்கு.
ஆண்டு விழா ஸ்கூல் ஆண்டு விழா நடத்துறதுக்கு துவக்க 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 பள்ளிகள்ல வந்து நடத்துற மாதிரி ஆண்டு விழாவை
அவங்க நடத்துறாங்க கட்சியின் துவக்க விழா அந்த மாதிரி நடத்தியிருக்காங்க. இதுல வந்து சீஃப் கெஸ்டா வந்து பிரசாந்த் கிஷோர் அவர் வந்து வந்திருக்காரு.
நேத்துல இருந்து பிரசாந்த் கிஷோரி தண்டு நேரத்துல இருந்து தண்ணியை போட்டு
ம்
நான் வந்து அண்ணன் பார்க்கணும் இப்போ. அண்ணனை பார்க்கணும் இப்போ. அண்ணனை பார்க்கணும். அண்ணனை பார்க்கணும்.
எங்க அண்ணனை நான் பார்த்து ஆகணும் அப்படின்ட்டு சட்டையை கழட்டி விட்டு,
சட்டையை கழட்டிட்டு கட்சி கொடியோட வந்து சுத்திட்டு இருக்கிறாங்க.
இன்னொருத்தன் செருப்பை கேரளால இருந்து வந்து ஒருத்தன் பாட்டெல்லாம் பாடி செருப்பெல்லாம் விட்டு எரிஞ்சு
வீட்டுக்குள்ள ஒரு மெசேஜ் போட்டாச்சு, வேற ஒண்ணுமே இல்லை. புலி முறுக்குது, புலி முறுக்குது, அண்ணா முறுக்குது, அண்ணா முறுக்குது, தலை முறுக்குது, தலை முறுக்குது, இடி வருதே, இடி வருதே.
நாங்க உங்களுக்கு என்ன ஃபேன்ஸ் தான், ஆனா வந்து எங்க நாட்டில் யாரும் வந்து
வீட்டுக்கு எரிஞ்சு அண்ணன் என்னுடைய ஃபேன்ஸ் பூரா வந்து கொடூரமா இருக்கானுங்க. பாப்போம் அண்ணன் என்ன இப்ப ஆரம்பிங்க. அண்ணன் வந்து ஃபங்க்ஷன் வச்சிருக்காரு.
சரி அண்ணன் ஃபங்க்ஷன் வச்சிருக்காரு அதெல்லாம் ஓகே தான். பின்னாடி வந்து வெளியில வந்து ப்ரெஸ் பீப்புள்ஸ்லாம் வந்து பவுன்சர் விட்டு அடிச்சு மூஞ்சி முகரெல்லாம் பேத்து வெளில தள்ளியிருக்காங்க.
ம் ம் ஆமா, கூட் கூட்ட நெரிசல்லாம் அப்படிதாங்க.
ரெண்டு மூணு பேருக்கு வந்து பலத்த காயம் ஏற்பட்டிருக்கான். கூட்ட நெரிசல் என்ன பவுன்சர் விட்டு அடிப்பாங்களா அதுக்குன்னு?
ஏங்க திருப்பதி போய் ஆறு பேர் செத்து போலையா, அது மாதிரி அண்ணன் ஒரு சின்ன திருப்பதிங்க.
ஏங்க வழக்கமா இவர் வந்து பர்த்டே ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டிசம்பர் மாசம் கிட்ட வரும்போது எல்லா ப்ரெஸ் பீப்புள்ஸையும் கூப்பிட்டு வந்து கோல்டு காயின் இல்லைன்னா வந்து ரிங்லாம் போட்டு பக்கத்துல நின்று போட்டோஸ்லாம் எடுக்க வச்சுப்பாரு.
ம் அண்ணனிடம்
அதே வந்து ப்ரெஸ் பீப்புள்ஸை வந்து இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்ச உடனே அவங்கெல்லாம் வந்து நீங்க பாஸ் இல்லை, நீங்க நடக்கிறதுலாம் வெளியில வந்து போகக்கூடாது, செல்போன்லாம் வந்து பிடிங்கி வச்சிருக்கக்கூடிய பிளான்லாம் இருந்துச்சு.
பிரஸ் பீப்புள்ஸ் எல்லாம் அண்ணன் கிட்ட என்ன கேக்குறாங்க, இப்படி மேடையை போட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுறீங்களே அண்ணா, ஏன் வந்து பிரஸ் பீப்புளுக்கு நின்று பிரஸ் பீப்புள் கேட்கிற கொஸ்டின்ஸ்க்கு வந்து நீங்க பதில் ஏன் சொல்லலைன்னு இன்னைக்கு வந்து டிபேட்ல அங்க மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, இங்க வாக்குவாதம் போயிட்டு இருக்கு.
பிரஸ் பீப்புள்ஸ் வந்து இவருக்கு வேணும் ப்ரமோஷன் அப்போ மட்டும் வந்து பக்கத்துல நின்று தங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களெல்லாம் கொடுத்து வந்து கவர்ந்துப்பாரு.
ம்
மற்ற நேரத்துலாம் வந்து அப்படியே லெஃப்ட்ல வந்து டீல் பண்ணி வெளில அனுப்பிச்சிடுறாரு. இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு.
இன்னும் வந்து ஒரு ஹீரோவாவே அண்ணன் வாழ்ந்துகிட்டு இருக்கதாகவும் மனப்பாடம் பண்ணும் பா விஷயங்களை
இல்ல அவர் அப்படிதாங்க இருக்காரு. இன்னும் வந்து தன்னை தானே ஒரு ஹீரோ இமேஜ்லயே தான் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
அதான் அண்ணாதுரை தான் என்னுடைய வழிகாட்டி, நான் வந்து அண்ணாதுரை மாதிரியே வாழ்க்கையில வாழுவேன் அப்படின்ட்டு.
இவர் எல்லாரும் வந்து vijay அண்ணா அண்ணான்னு சொல்றதுனால இவர் வந்து அண்ணா அண்ணாதுரை ஆயிட முடியாது இல்லையா?
ம் இல்ல அவங்க எப்படி கட்சி ஆரம்பிச்சாங்க, ஜஸ்டிஸ் பார்ட்டில இருந்து அவங்க என்ன கண்டிஷன் ஆனாங்க, நாற்பத்தி ஒன்பதுல கட்சியை ஆரம்பிச்சானுங்க.
ம்
ஆரம்பிச்சு ஆட்சி பிடிக்க இருபது வருஷம் ஆகி போச்சு. அறுபத்தி ஒன்பதுல வந்தாரு, அப்புறம் ரெண்டு வருஷத்துல இறந்தாரு. இல்ல இப்படி அவங்க வந்து அவங்களுடைய சோசியல் ஒர்க்கு எப்படி மீடியாஸ் எல்லாம் இல்லாத காலங்கள்ல அவங்க வந்து எவ்வளவு இது பண்ணி எவ்வளவு மீட்டிங்ஸ் போய் அட்டன் பண்ணி இப்படி ஒரு இடத்த கொண்டு வந்தாங்க. இளைஞர்கள்லாம் என் பின்னாடி அண்ணாட்ட இருந்த மாதிரி இளைஞர்கள் தான் என் பின்னாடி இருக்காங்க, உடனே நாங்க வந்துருவோம்.
அண்ணா வந்து எவ்வளவு மேடைகள்ல வந்து ஏறி பேசியிருக்காரு, இறங்கி பேசியிருக்காரு. இவர் வந்து எங்கங்க கேரவன் விட்டு வெளில வர மாட்டேங்கிறார், பணிகள் விட்டு வெளில வர மாட்டேங்கிறாரு.
அண்ணாவிற்கு பொதுவா வந்து சுய அறிவும் ஞான சக்தி நிறைய இருந்துச்சு. பெரிய பெரிய ஐடியாலஜியை கொண்டு வந்தாரு, மக்கள் கிட்ட விதைச்சாரு ஐடியாலஜியை. இவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு, இங்க வந்து புரணி பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா பாத்தீங்கல்ல என்ன சொல்லிட்டு இருக்காரு, பாசிசம் பாயாசம் அப்புறம்
பாசிசம் பாயாசம் என்னமும் போன தடவை அரைச்ச அதே மாவை கொண்டு வந்து இன்னமும் உட்கார்ந்து அரைச்சிக்கிட்டு இருக்காரு.
எழுதி தரவனே கொஞ்சம் சரியா எழுதி தர சொல்லுங்க, எழுதுனதை ரிப்பீட்டட்ல எழுத வேணாம்னு சொல்லுங்க. நாட்டுல இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, மாநில அரசுக்கு இவ்வளவு பெரிய இது தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மும்மொழி கொள்கையை ஏத்துக்க முடியாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மும்மொழி கொள்கை அப்போதைக்கு சீசனலா என்ன பஞ்சாயத்து இருக்கோ அதை வந்து அப்ப வந்து அரிட்டாப்பட்டி பேசினாரு, அதுக்கப்புறம் அரிட்டாப்பட்டியை பத்தி பேசல, பரனூர் வந்து ஏர்போர்ட்டுக்கு பேசினாரு, அப்புறம் அவர் சிபிஎஸ்சி ஸ்கூலே விவசாய லேண்ட்ல இருக்கும் அதை பத்தியும் பேசல. இப்ப கடைசியா வந்து மும்மொழி கொள்கை போயிட்டு இருக்காங்க, மும்மொழி கொள்கைக்கு ரெண்டு லைன் போட்டிருக்காரு.
இந்த மும்மொழி கொள்கையில மூணாவதா என்ன மொழி வந்து திணிக்கிறாங்க அப்படின்றத சொல்லவே இல்லைங்க.
ம்
எங்களுக்கு மூணாவது மொழி வேண்டாம் அப்படின்னு மட்டும் சொல்லி பொட்டும் படாம
வேண்டாம், பிரசாந்த் கிஷோர் கையெழுத்து போட சொன்னாங்க. அந்த மாட்டேன் என்ன ஏன்டா என் கூட்டு வந்து கூட்டுறீங்க, என்னப்பா இதெல்லாம் பண்றீங்க, இதெல்லாம் சொல்லவே இல்லையப்பா, ஸ்கிரிப்டடா ஸ்கிரிப்டட்ல இது இல்லவே இல்லையடா.
ஆஹ் மாட்டேன்ட்டு போயிட்டாரு. ஏன்னா வந்து அவரோட மொழி வந்து ஹிந்தி, அவருக்கு வந்து ஹிந்தி முக்கியம்.
ஹிந்தி முக்கியம்.
நான் ஏன் வந்து கையில் தேடணும்?
ம்
இது வந்து vijay பக்கத்துலயே இருக்காருங்க. அவர் வந்து சரி ஐயோ நம்ம சொல்லியே வந்தாலும் வந்து போடல அசிங்கமா போச்சுன்னு சொல்லிட்டு கண்டுக்காம போறாரு.
ம் கையில் ஆஹ் கையெழுத்து ஒரு ஒரு கூட்டம் வந்து நீ வச்சிருக்க ஒரு ஆளு நீ சொன்னா கேட்கணும். நீ அப்ப நீ வந்து அவர் சொல்றதை நம்ம vijay கேட்க போறாரு, நம்ம அவரு
ஏங்க அவர் வந்து பிரசாந்த் பிரசாந்த் கிஷோர் வந்து பக்காவான பிசினஸ் மேனுங்க.
ஆஹ் அப்புறம் என்ன பண்ற?
அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன வச்சு நீங்க பண்ணாதீங்க, உங்களுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி வேணுமோ அதை நான் வந்து சொல்றேன்.
ம் ம்
இந்த மாதிரிதான் எங்க ஊர்ல பீகார்ல வந்து நான் வந்து பயங்கரமா பண்ணி மொக்க வாங்கினேன், அதே மாதிரி வந்து உங்களையும் நான் வந்து ஆக்கிருவேன் அப்படின்றதான்.
தோத்து போனேன் துப்புனா நாங்க தொடச்சுக்கிற கூட்டம்டா அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆட்களை.
இல்ல இந்த மீட்டிங்ல வந்து இன்னொரு விஷயமா வந்து கூடுதலா சொல்லியிருக்காங்க.
ம் ம்
என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க வந்து ஆட்சியெல்லாம் பிடிக்க மாட்டோம், எதிர்கட்சி அவர்கள் தாங்க எங்களுடைய வந்து பிரதான குறிக்கோள் அப்படின்ற மாதிரி. சோ அப்படின்னு பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா இவங்க வந்து ஏடிஎம்கேக்கும் இவங்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய போட்டி அப்படின்றதையே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
அதுவும் ஓ இப்ப வந்து டிஎம்கே மாதிரி கட்சிகள்லாம் கிடையாதா, கேம்ல கிடையாதா?
இல்ல அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து ஆட்சியை பிடிக்கிற மாதிரி யார் இருக்காங்க?
இது இதுல Camedy லொயோலா மணி வருங்கால முதலமைச்சரே வாழ்க அப்படி
தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கும்.
இப்படின்ட்டு காமெடி பண்ணி அந்த இதுல பழைய இதுல லிவிங்ஸ்டன் காமெடி வரும்ல, ஜனாதிபதியே அந்த மாதிரி.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன், என்ன போய் ஜனாதிபதினு.
அண்ணனை வச்சு மேடையிலே வச்சு அண்ணனை புகழாதீங்கடா, பின்னாடி போய் புகழுங்கடா.
அதாவது நாம் தமிழருக்கு எப்படி ஒரு இடும்பாவனம் கார்த்தியோ அதே மாதிரிதான் வந்து தாவேக்காக்க வந்து இந்த லயோலா மணி என்ன பேசுறோன்றது அவருக்கும் தெரியாது, யாருக்கும் புரியாது, என்னத்தையாவது பேசுவோன்ற மாதிரிதான் பேசுவாரு.
ஏங்க பரவாயில்லைங்க. அந்த சின்ன சிறு வயசுல வந்து ஸ்கூல்ல வந்து vijay சண்டை போட்டவங்க அப்படியே மேடையில ஏத்தி நியாயமா சோசியலா ஒரு சண்டை போடுற மாதிரி பரவாயில்ல. லொயலா மணியெல்லாம் வந்து பாராட்டலாம். ஏன்னா இந்த வயசுலயே ஒரு கட்சியில வந்து ஒரு முக்கியமான பொறுப்புக்கு போய் ஒரு பேச்சாளர் ஆகி அந்த பேரை பாராட்டலாம். உண்மையிலே யாருக்கோ ஒரு பக்கத்து நல்லது சொல்லலாம், வாழ்த்துக்கள் தான் லொயலா மணி, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
அதாவது லயோலா மணி எல்லாம் வந்து ஒரு பேச்சாளரா வந்து அந்த கட்சி வச்சிருக்குன்னா அந்த கட்சி எந்த லட்சணத்துல இருக்கும்?
ம் ஏங்க அவங்களுக்கு தேவை இன்னைக்கு வந்து யார் வந்து கூஸ் பம்ஸை கொடுக்குறா, யார் பேச்சு வந்து இந்த வெறித்தனமா இருக்கு அப்படின்னு. லயோலா மணி எல்லாம் போய் டிபேட்ல உட்காந்து அப்படியே அனல் பறக்குது இல்ல.
கொள்கை பரப்பு வச்சு யார் தெரியும்ல?
சிடிஆர் சிடிஆர் என்ன பொறுப்பு?
சிடிஆர்லாம் இல்லைங்க,
துணை பொதுச் செயலாளர், அது என்னமோ செயலாளர் சொன்னாங்களே. ஆமா அதான் அதான்.
I T wing I T wing செயலாளர் அவரு.
இப்ப எப்படி எப்படி கூட்டமா வச்சிருக்கீங்க, ஏன்னா யாரு கூட்டம் வந்து எங்க வச்சிருக்கீங்க அந்த மாதிரி கூட்டங்கள். அப்புறம் இவரு நம்பால யாரு வளர்ந்தியார் பாரு, வளர்த்தியார் பாரு, யார் பேரு ஆதவ்.
ஆதவ் அர்ஜுனா.
ஆதவ் வந்து நான் வந்து அம்பேத்கர் அவரு இவரு இவர் வர்றதுக்கு முன்னாடி அம்பேத்கரே வந்து இல்லையா, தமிழக அரசியல்ல வந்து அம்பேத்கரே இல்லையா. இவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த விகடன் ஃபங்க்ஷன் வச்சதுக்கு அப்புறம் தான் அம்பேத்கரை வந்து இங்க பெருசா பேசுறாங்களாம்.
சமூக சீர்திருத்தத்தை பேசக்கூடிய இந்த அரசியல், எழுபது வருட அரசியல் எப்பொழுதும் புரட்சியாளர் அம்பேத்கரை மேடையில் ஏற்றியது கிடையாது.
ஐயா என்ன ஐயா இதெல்லாம், இது சொன்னா மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க?
இல்ல கூடுதலா இன்னொரு விஷயம் ஒண்ணு vijay ஒண்ணு சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து எங்க கட்சி மத்த கட்சியில இல்லாத கெட்ட பழக்கம் ஒண்ணு எங்க கிட்ட இருக்கு.
என்ன என்ன நைட்டு சரக்கு போடுவீங்களா?
என்னங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா, இல்ல அதெல்லாம் இல்லையா, எங்க கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே வந்து ஏழைங்க, அதாவது ஏழ்மை வீட்டுல இருந்தா வந்திருக்காங்க அப்படின்றாங்க.
அது எல்லார்ட்டையும் இருக்கா அப்படின்னு. காசு தரலன்னு தகராறு.
இது வந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டு. ஏன் வந்து அவங்க எல்லாம் இருக்கக்கூடாதா? நான் அப்படியே பாக்குறேன், பக்கத்துல திரும்பி பார்த்தேன்னா அந்த ஆறடி ஆள் இருக்காரு.
ம் ம் ஆதவ அர்ஜுனன் ரொம்ப ஏழை, ரொம்ப ஏழை, பாவம் கஷ்டப்படுறாரு ரொம்ப.
அவர் என்ன ஏழையா?
காலையிலேயே வந்து சேரோட்டல் தான் வந்து மாநாட்டுக்கு வந்தாரு. டேய் ஏதாவது பேசக்கூடாது வந்து இதை எழுதி கொடுத்தா ஏங்க
கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் வந்து அவங்க கட்சியில வந்து சேரணும் அப்படின்னா வந்து பணம் இருக்கவங்க மட்டும்தான் வந்து போஸ்டிங் கொடுப்போம் அப்படின்னு வந்து பல பேர் வந்து தகராறு பண்ணிட்டு வெளில போனாங்க.
ம் தகராறு பண்ணி ஏழைகள் சிரிப்பில் என்ன காணலாம், என்னமோ காணலாம், இறைவனை காணலாம்.
இறைவனை காணலாம்.
இவர் வந்து இறைவனை ஆகிறதுக்காண்டி ஏழைகளை வந்து டார்கெட் பண்றாரு. ஏழைகள், அப்புறம் குடும்பத்தரசிகள், இல்லத்தரசிகள், பொம்பளை ஆளு, ஏழைகளை பூரா டார்கெட் பண்ணி அவங்களுடைய ஓட்டுகளை
இதுல இன்னொரு விஷயமா சொன்னாரு, ஆஹ் மத்த கட்சியில இல்லாத மாதிரி எங்க கட்சியில வந்து ஒரு பேட் ஹேபிட் ஒண்ணு இருக்கு. மறுபடியும் அதே டோன்லயே வந்துட்டு என்ன அப்படி சார் என்னதான் அப்படின்னு கேட்டேன் அப்படின்னா, எங்க கட்சியில வந்து அதிக இளைஞர்கள் இருக்காங்க.
பேட் ஹேபிட்.
அப்படி இந்த பக்கம் திரும்பி பார்த்தோன்னா புஸ்ஸி ஆனந்த் இளைஞரா?
ம் ம் புசியானது இளைஞர் இல்ல இளை
இல்லைங்க, அவர் இந்த பக்கம் வந்து ஏழைன்னு சொல்லிட்டு மாட்டின் மருமகனை பாக்குறாரு, இந்த பக்கம் வந்து யங்ஸ்டர்னு சொல்லிட்டு இந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்த் பாக்குறாரு.
புசியானதை பாக்குறேன். நீங்க இது வந்து ட்ரோல் வீடியோ மாதிரி ஆக்குறது, தயவு செய்து இதை வந்து மக்களுக்கு வந்து இன்ஜெக்ட் பண்ற ஒரு விஷயமா இருக்கணும். vijay அண்ணன் தல என்ன எங்க அண்ணன் வந்து மனப்பாடம் பண்ணுவாரு, வெளியே வந்து அப்படியே சொல்லுவாரே தவிர அண்ணன் கிட்ட ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா?
தி தளபதி வேற லெவல் தான்.
என்ன ஜாலியா இருப்பா அப்படி.
இருந்தாலும் ஒரு விஷயத்த பாராட்டி ஆகணுங்க.
ம் ம்
அந்த கத்தி படத்துல வந்து ஒரு ஒரு டோன்ல பேசுவார்ல, அதே மாதிரி மேடைக்கு மேடை எப்படி மேடைக்கு மேடை.
ம் ஏங்க அவங்க அவங்களோட வந்து ஸ்ட்ராட்டஜி பாத்தீங்களா, பிளான் பண்ணதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தம்பி இந்த பாயிண்ட்டுக்கு மட்டும் தான் கத்தணும்னு சொல்றாங்களா, இல்ல அதெல்லாம் எழுதி கொடுக்குறாங்கன்னு தெரியல. இந்த
இல்ல இல்ல என்னதான் இருந்தாலும் ரசிகர் அல்லவா, இவர் பேசுற பேச்சுக்கெல்லாம் வந்து அந்த விசில் கிளாப்ஸ்லாம் வந்து உண்மையாலுமே பறந்துடும்.
Seeman லாம் வந்து இந்தியாக்குள்ள ஒரு பெரிய பேச்சாளரே வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பேச்சாள மக்களை கவர்ந்து ஏமாத்தி அப்படி வந்தாவது பரவாயில்ல. வந்துட்டு
இங்க அவன் வந்து பேச்சாளர்லாம் சொல்லாதீங்க, அவன் வந்து
ஏங்க ஏங்க சிங்கங்க, என்னங்க Seeman நம்ம பெரிய ஃபேனுங்க Seeman உக்கு. நீங்க என்ன Seeman உடைய பாரத நாட்டிலே
பைந்தமிழர் நாட்டிலே
மாடுகள் புலிகள் அப்புறம் நெடுமாறன் என் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் முப்பாட்டன்
அவன் தான் ஒரு பைத்தியங்க. அவன் வந்து என்ன வேணா வளருவான், ஓகேவா? இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவான், அதே விஷயத்த நாளைக்கே வந்து வேற மாதிரி ஒண்ணு சொல்லுவான்.
தலைவனை தப்பா பேசாதீங்க, புரட்சி தமிழன் நீங்க.
நாம் தமிழ் ஓகே தவெக தவெக
சரி, நம்ம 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 தாவேக்காக்குள்ள வருவோம். தாவே தாவேக்காவை தாண்டி தாவேக்காவை தாண்டி என்ன பண்ண போறீங்க? இன்னொரு தவெக இரண்டாம் ஆண்டு இறுதி அஞ்சலி மாதிரி இருந்தது இந்த நிகழ்வு. இரண்டாம் ஆண்டு வந்து டிஎம்கே வம்பிழுத்திருக்காரு, பிஜேபி வம்பிழுத்திருக்காரு. ரெண்டு பேரும் வந்து இந்த ட்விட்டர் சண்டைகளை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, நாட்டுல பேசி வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி அண்ணாமலை வந்து கழுவி ஊத்தி விட்டு, இவங்க எல்லாம் நான் யாரு தெரியுமா, நான் வந்து ஜி இருக்காரு, அமித்ஷா ஜி வராரு போறாரு, அவர் வந்து இப்ப ஜி ஜின்னு இருக்காரு. வந்து அமி கேட்ட கேள்விக்கு சம்பந்தமே இல்லாத பதில்களை பூரா அண்ணாமலை போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த இரண்டாம் ஆண்டு நீங்க உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த இரண்டாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா எப்படி இருக்கு?
யாருக்கு யார் தாவேக்காக்கு எப்படி இருக்கு?
யாருக்கா? தாவேக்காக்கு.
ஏங்க அதுல என்னங்க பேசுனாங்க? ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ வந்து எப்பவுமே வந்து மேடை ஏறி பேசணும் அப்படின்னா இந்த டைமிங்ல என்னென்ன ட்ரெண்டிங்கா இருக்குது, இப்போ வந்து அதெல்லாம் வந்து மும்மொழி கொள்கை பிரச்சனை இருக்குது, அதை வந்து அப்படியே லைட்டா பட்டு போடாம சொல்றது.
ஸ்கிரிப்ட் எட்டு நிமிஷம்.
அருமா ட்விட்டர்ல வந்து ஒரு கெட் அவுட் அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சுல, அதை எடுத்து பேசினாரு. இந்த நடுவுல வந்து நடுவுல வேற டிவிகே டிவிகே டிஎன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஹேஷ்டாக் வந்து நடுவுல ட்ரெண்ட் ஆச்சான். அதை வந்து இவரே கலப்புனாரா இல்லையான்னு தெரியல.
சின்ன பசங்க
எப்பா ஸ்லீப்பர் செல்ஃப் மாதிரி எங்கப்பா இருந்தீங்கன்னு சொல்லிட்டு வேற லெவல்யா அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு போறாரு.
இன்னைக்கு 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 நடிகர்களுக்கு பின்னாடி நாடு போகுதுன்னு வருத்தப்படுற பெருசுகள் பூரா வந்து, தம்பி இந்த பையனை நம்பாதீங்க, எல்லாரும் இதான் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பையன் வந்து என்ன புதுசாக மாத்த போறாரு, எல்லாரும் பண்றதை தாண்டி இவர் பண்ணவும் முடியாது, இவருக்கு அந்த அளவுக்கு அரசியல் அறிவு கிடையாது, ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் இந்த ஃபீல்டுல இருந்து ஜெயிச்சு வரதோடைய அழகு வேணா இருக்குமே தவிர அடுத்து ரெண்டாம் ஆண்டு வந்தோட்டே நாங்க வந்து முதலமைச்சர் ஆயிருவோம், இல்ல துணை முதலமைச்சர் ஆயிருவோம் அப்படிங்கிற, இல்ல எதிர்கட்சியாவது ஆயிருவோம் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டுல இருந்து வெளியே வாங்க, பேசாதீங்க, கொஞ்சம் நாள் அறிவோடு இருங்க, உங்கள்கிட்ட நாலு விழுக்காடோ அஞ்சு விழுக்காடோ அதிகபட்சம் இருக்கும், இந்த எலெக்ஷனை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கங்கன்ட்டு மக்கள் ஃபுல்லா கூவிட்டு இருக்காங்க.
வழக்கு போல பாத்தீங்கன்னா இவர் வந்து ஆக்க போற அரசியல் ஏதாவது பேசுவாருன்னு பார்த்தா எதுவுமே இல்லாம என்டர்டைன்மெண்ட் அரசியலை மட்டுமே பேசிட்டு போறாரு. இதை வந்து எல்லாருமே பேசுவாங்க.
What bro அப்படின்னு.
ஆஹ் வாட்ரு நடுவில் ஒண்ணுல இந்த மாதிரி இந்த
ஏன் ஹீரோவுக்கு என்ன செய்ய தெரியுமோ அதான் செய்வார். அவர் வந்து ஒரு
இந்த அணில் குட்டிகள்லாம் வந்து அப்படியே திடீர்னு குழு குதூகலமாகணும் அப்படின்றதுக்காக
கீழே இருக்கவங்க துப்பு இதை தூக்கி அதை பார்த்து அந்த கூட்டத்தை பார்த்தா சங்கிகள் மாதிரியே இருக்காங்க. சிவப்பு கலர் மஞ்சள் கலர் போட்டு சங்கி வேஷம் போட்ட கூட்டம் மாதிரியே இருக்காங்க. இல்ல விஜயை மிரட்டி எதுவும் இந்த மாதிரி ரைடு விட்டுருவோம், பழைய ரைடு விஷயங்களை வெளியே பேசிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி எதுவும் பேச வைக்கிறாங்களா அப்படிலாம் தெரியல.
நிர்வாகிகளே வந்து உள்ள விடாம வந்து பவுன்சர்ஸ்லாம் வந்து விசில் அடிச்சு
விசில் அடிச்சு சொல்லாம விசில் அடிச்சே காட்டுறீங்க, சூப்பர்.
ஆஹ்
நீ பாம்பு வந்துருச்சான் அதெல்லாம் எடுத்து வீடியோ போட்டிருக்காங்க. பாம்பு வரதெல்லாம் விஷயமாடா அப்படின்ட்டு, நிறைய பாம்பு வரும்டா அப்படின்ட்டு.
அப்படியா அரசியல்ல குதிச்சிட்டோம், எங்க இருந்து என்ன வரப்போகுதுன்னா தெரியாது அப்படின்லாம்.
அதுலயே அதுலயே அண்ணே விஜய் அரசியல்னாலே இப்படிதான் போல அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி டஃபா இருக்கே அப்படிங்கிற மாதிரி. சரி ரைட்டு,
சரி ஓகே, வீடியோ முடிச்சுப்போமா? வீடியோ பார்த்தாங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் Florindiansக்கு நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.
மட்டன் குஸ்காவா? ஏய், நானும் மதுரைக்காரன் தான்டா.